பொங்கல் பண்டிகை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே நினைவில் வருவது புதிய பானையில் பொங்கல் வைத்து அது பொங்கி வரும் பொழுது பொங்கலோ பொங்கல் அப்படின்னு கூடி நின்று உற்சாகமாக சத்தமிட்டு பொங்கலை, இந்த பொங்கல் போல் நம்மளுடைய வாழ்விலும் மகிழ்ச்சி நன்மைகள் பொங்கி வழிய வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்வது தான் அந்த சிறப்பு மிகுந்த பொங்கல் பண்டிகை. தை மாதத்தில் வரக்கூடிய தை பொங்கல் திருநாள் அன்னைக்கு எந்த திசையில் பொங்கல் பொங்கினால் சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொங்கல் பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தை பொங்கல் திருநாள் அன்னைக்கு பொங்கல் எந்த திசையில் பொங்கி வழிந்தால் நல்லது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொங்கல் பொங்கும் திசையை பொறுத்து குடும்பத்தில் அடுத்து ஒரு வருடத்தில் நடக்கப் போகும் பலன்களை பெரியவர்கள் கணித்து சொல்லிவிடுவாங்க. கோவிலில் பொங்கல் வைக்கும் பொழுது இதே போல பலனும் சொல்லுவாங்க. பொங்கல் பண்டிகை அன்னைக்கு எந்த திசையில் பொங்கல் பொங்கினால் என்ன பலன் ஏற்படும் அப்படிங்கிறத வைத்து பெரியவங்க அதனுடைய பலன்களை குறித்து விடுவார்கள். அதன்படி பார்த்தோன்னா பொங்கல் பண்டிகை தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான அந்த பொங்கல் பண்டிகை ஆண்டுதோறும் பார்த்தோன்னா தை முதல் தேதியன்றி கொண்டாடப்படுவது வழக்கம். அன்றைய தினம் உழவு தொழிலுக்கு காரணமான சூரிய பகவானுக்கும் நிலத்திற்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் புதியதாக விளைந்த பச்சரிசியில் பால், வெல்லம், நெய், பருப்பு இந்த மாதிரி பொருட்களை சேர்த்து சர்க்கரை பொங்கல் வைத்து எல்லாரும் ஒன்றாக கூடி அந்த பொங்கலை பண்டிகையாக கொண்டாடுவோம். பொங்கல் வைக்கும் பொழுது அடுப்பு வைப்பதற்கான திசை எவ்வளவு முக்கியமோ அதே போல பொங்கல் பொங்கும் திசையை வைத்தும் பலன் சொல்லப்படுவது அன்றைய காலத்தில் வழக்கமான இருந்த ஒரு விஷயம். பொங்கல் எந்த திசையில் பொங்குதோ அதை பொறுத்து அந்த ஆண்டில் வீட்டில் நன்மை தீமை நடைபெறும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்ல கேட்டிருப்போம். பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறதே சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துவதற்கான பண்டிகை அப்படிங்கிறதுனால சூரியன் உதிக்கும் திசையான கிழக்கு திசையை நோக்கியவாறு அடுப்பினை வைத்து பொங்கல் வைத்து வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கல் பானைக்கு சந்தனம் குங்குமம் தொட்டு வைத்து அதனுடைய கழுத்து பகுதியில் பூ மஞ்சள் கொத்து சுற்றி அலங்காரம் செய்து அதில் நீரும் பாலும் சேர்த்து ஊற்றிய பிறகுதான் அடுப்பில் வைத்து பொங்கல் வைக்க துவங்க வேண்டும் அப்படிங்கிறது சாஸ்திரம். பால் நல்லா பொங்கி வழிந்த பிறகுதான் அரிசியை சேர்க்க வேண்டும் அப்படின்னும், பால் பொங்கினால் அடுப்பை அணைத்து விடுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு பால் பொங்கி வழிவதற்கு முன்பாக அடுப்பின் தீயை குறைத்து விடவே கூடாது அப்படிங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்மளுடைய குடும்பத்தில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம தெரிந்து கொள்வதற்காகத்தான் பொங்கல் பொங்கும் திசையின் அடிப்படையில் நம்ம முன்னோர்கள் பலன்களை சொல்லி வைத்தார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்க்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல் அப்படின்னு எந்த பொங்கல் முதல்ல பொங்கினாலும் பலன் ஒன்று தான் அப்படின்னும், எந்த திசையில் பொங்கல் பொங்கினால் என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல பார்த்தோன்னா பொங்கல் பொங்கி வழியும் திசை கிழக்கு திசையாக இருந்ததுன்னா கிழக்கு திசையில் பொங்கல் பொங்கி வழிந்தால் வீடு, மனை, வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னும், புதிய வீடு கட்டுவதற்கான யோகம் கிடைக்கும் அப்படின்னும், ஆடை ஆபரணங்கள் வாங்கி சேர்ப்பதற்கான யோகம் அதிகரிக்கும் அப்படின்னும், ஏதாவது சொத்து வாங்க திட்டமிட்டிருந்தாலும் அதனுடைய முயற்சிகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பொங்கல் பொங்கி வழியும் திசை மேற்காக இருக்கும் பட்சத்தில் மேற்கு திசையில் பொங்கல் பொங்கினால் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் மங்கள நிகழ்வுகள் அதிகமாக நடைபெறுவதால் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான அறிகுறியாகவே இந்த மேற்கு தோ நோக்கி பொங்கல் பொங்குவதை நம்ம அறிகுறியாக எடுத்துக்கலாம். அடுத்தது பொங்கல் பொங்கும் வழியின் திசை வடக்கு முகமாக இருந்ததுன்னா பணவரவு அதிகரிக்கும், பதவி உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைப்பது, சொத்துகள் கிடைப்பது, பூர்வீக சொத்துகள் கைக்கு கிடைப்பது, வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைப்பது, கொடுத்த கடன் கைக்கு வருவது, இந்த மாதிரி பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா பொங்கல் பொங்கி வழியும் திசை தெற்கு திசையாக இருந்ததுன்னா வீட்டில் இருப்பவர்களின் உடல் நிலை பாதிக்கப்படும் அப்படின்னும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும், சுப காரியங்கள் தாமதப்படும், மனக்கவலை, குழப்பம், சோர்வு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. குடும்பத்தில் இருக்கவங்களுடைய ஆரோக்கியத்தில் அதீத அக்கறை காட்ட வேண்டும் அப்படிங்கிறத அறிகுறியாக எடுத்துக்கிட்டு இந்த பொங்கல் பொங்கி வழியும் திசையை நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் பொங்கல் பொங்கி வழியும் பொழுது அதனுடைய திசையை நம்ம முன்னோர்கள் பார்த்து அதனுடைய பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி நாமும் பொங்கல் பொங்கி வழியும் திசையை வைத்து நம்ம என்னென்ன மாற்றங்கள் நம் வீட்டில் செய்ய வேண்டுமோ அதை செய்து நிச்சயமான அதற்கான பலன்களை பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பை நம்ம தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அறுவடை பண்டிகை அப்படின்னு அழைக்கப்படும் இந்த பொங்கல் பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தோன்னா தை மாத முதல் நாளில் கொண்டாடப்படுது. இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது விவசாயத்திற்கு நிலத்தை வழங்கிய இந்திரனுக்கும் சூரிய பகவானுக்கும் விவசாயத்திற்கு உதவிய கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பொங்கல் பண்டிகை அன்னைக்கு பொங்கல் பொங்கி வழியும் திசை தவறான திசையாக இருந்தது அப்படின்னா மனவேதனைப்படாமல் அந்த விதத்தில் முக்கியத்துவம் அளித்து வாழ்வை எப்படி சீராக்க முடியுமோ அந்த மாதிரி வழிகளை செய்து ஆராய்ந்து செய்து நம் வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுவதற்கான மாற்றத்தை நாம் உருவாக்கி கொள்ளலாம். சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.